சார் வணக்கம் சார். Ranipet low budget sir பேச பாருங்க. குழந்தை பாரு, கஷ்டப்பட்டு காலைல ரெண்டு வண்டி குத்துச்சா, டீ குடிச்சிக்குது குழந்தை,
காஃபி
காஃபி குடிச்சிக்குது குழந்தை. அப்படியே வெளிநாட்டுக்காரன் மாதிரி இருக்கிறான் ரெடி. என்ன வெளிநாட்டுக்காரங்க கொஞ்சம் வெள்ளையாக இருப்பாங்க, இது கொஞ்சம் கருப்பாக இருக்குது, அதான் ஒன்று. கரெக்ட் தானே? சொல்லுப்பா குட்டி மணி.
வணக்கம் சார். Ranipet low budget குட்டி வண்டி வச்சிருக்காங்க.
2008 மாடலு, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு.
ரெண்டு ஓனரு, நான் கொடுக்க போற ரேட்டு எவ்வளோ?
1,65,000 தரேன் சார். நேற்று போட்ட வீடியோவா இது ஓவர்லைங்காக போட்டதுனால கொஞ்சம் உள்ளெல்லாம் இட்டு போடுன்னு சொன்னாங்க, அதை போட்டுருப்பார். வெறும் 1,65,000 தரேன். 2008 9 ரிஜிஸ்டர், 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. சூப்பராக இருக்கும். எவ்வளோ தரலாம்?
ஒரு 1,68,000 தரலாம்.
1,68,000. செம்ம வண்டி, நல்லா இருக்கும் பாருங்க வண்டி. இன்னைக்கு பாருங்க, நம்ம பக்கத்தில் இது தூண்டி மில்லில் உள்ள பெருசு தான், இவ்வளோ பெருசுனா மீன் பிடிக்க போகிறான்.
இவ்வளோ பெருசு.
இல்லைப்பா, என்ன மீன் பிடிக்க போகிறா?
ஜிலேபி.
ஜிலேபி பிடிக்க போகிறாங்க. ஜிலேபி கண்டை பிடிக்க போகிறானா?
ஜிலேபி.
அப்படியே மீன் பிடிக்கிற மாதிரி வரான் பார்க்கறதுக்கு. ஆடா, மீன் போனால் அங்கே போனால் வாங்கலாம். பக்கத்தில் மீன் இருக்குது, மீன் பிடிக்கிறதுக்கு வராங்க. காலையிலேருந்து மீன் பிடிக்கணும். நாளையிலேருந்து பாருங்கள், இன்னைக்கு பாருங்கள் நிறைய வண்டி கொடுத்துங்க. இனி தொடர்ந்து ஷோல்டு வீடியோ போட போகிறோம் பாருங்கள். லைனாக ஷாப் வீடியோ போட்டு ஒரு 16 வண்டி 17 வண்டி கொடுத்துக்கிறோம் பாருங்கள். சரியாக போச்சு சார் வியாபாரம். நல்ல மாரி ஆண்டவனுடைய அருளால் ஆண்டவனுடைய கிருபை நல்லா இருக்கும் பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன், அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நல்ல வண்டி நல்லா இருக்கு. 2008 மாடலு, 2009 ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1,68,000. டீசல் வண்டி, AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்கும். விட்டுறாதீங்க. நாளைக்கு காலைல வந்து லட்டுமா தூக்கி முடியுங்க. உண்மையாக சொல்கிறேன் சார், நல்ல வண்டி சார். வண்டினா வண்டி 20 22 வரும் மைலேஜ். வெறும் 84,000 தான் கிலோமீட்டர் ஓடிது. ஒரு பாய் சார் வண்டி.
இண்டில் காட்டுறேன் வாங்க.
நான் இந்த காட்டு ஏன் தொலை தொலை இது ஃபேண்ட்டு அது அப்படிதான் இருக்குமா?
காஞ்சிபுரம் வச்சு.
காஞ்சிபுரம் சார், காஞ்சிபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. சூப்பராக வண்டி. 4 அலாய் வீலு, 4 டயர், புது டயரு. போண்டா கொஞ்சம் கொடுப்பா, கேளு. போண்டா ஒன்று கொடு. எனக்கு இல்லைப்பா, அவங்களுக்கு கொடுக்குது எல்லாருக்கும். போண்டா முறுக்கு சாப்பிட்றீங்களா? புரியுதா உங்களுக்கு? ஆடு சொல்லு எல்லாரும். நல்லா இருக்கும் சார் வண்டி, அருமையாக இருக்கும். இந்தா டச் ஸ்கிரீன் செட்டு, ரிவர்ஸ் கேமராவுக்கு பாருங்க. உள்ள சீட் கவரு, இன்ஜின் ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம் வண்டி. இன்ஜின் ஓப்பன் பண்ணி வா, இது சாப்பிட்டு வா. காமிச்சா சக்குனே அடிக்குது, ஆயில் அடிக்குது, எந்த ஒரு இருக்காது, நல்லா இருக்கும் வண்டி. உள்ள இருக்கிற இன்ஜினே தெரியும். இந்த ஸ்டிக்கு ஸ்டிக் காட்டு இப்படி. ஏன்னா ஸ்டிக்கு என் கையில் இருக்குது பார்த்தீங்களா? முருடு வேலுக்கிற மாதிரி அடிக்குது பாரு. இனிமே தான் உள்ள சொருவ போகிறேன். இந்த பாருங்க, கூலண்ட் ஆயில் காட்டு. ஒன்றும் இல்லை சார், வண்டிங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் எடுத்து போகிறாங்க. நான் படிச்சுக்கிறதோ 7வது தான். ஆனால் படித்தவங்க படிக்காதவங்க நிறைய போகிறாங்க. கிட்டத்தட்ட இவ்வளோ வண்டி விற்றுங்கிறோம் போய்க்கிறோம். இந்த அனுபவத்தில் நிறைய அனுபவம் நிறைய ஆகிப்போச்சு. இதனால் படிச்சுக்கிறது படிக்காத நிறைய அனுபவம் ஆகிப்போச்சு. நேற்று ஒரு அண்ணன் சொல்கிறாரு, ஒரு அண்ணன் அக்கா வந்தாங்க, 2 பேர் வந்தாங்க. அதில் ஒரு அக்கா சொல்கிறாங்க, என்ன தெரியுமா சொல்கிறாங்க ஒரே வார்த்தை, அராஜகத்தால் எதுவுமே ஜெயிக்க முடியாது அப்படின்றாங்க. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து 4 புள்ள ஒரே ஒரு பொண்ணா. அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, கழுத்துக்கிற செயினை கைட்டு இந்தாம்மான்னு கொடுத்துட்டாங்களாம். சண்டை போடலாம் எதுவுமே கிடையாதான், சொத்து எழுதி வச்சுச்சான். அன்பா 4 வார்த்தை பேசினாவே அன்பாக இருக்கிற பேசணும் தான் இதுவான். அதனால் அராஜகத்தினாலேயோ அடிக்கிறதுனாலையோ திட்டுனாலேயோ சொத்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு சண்டை போடுறதுனாலையோ எதுவுமே நீ எதிர்பார்க்க முடியாது. அன்பால் பேச்சு பாருங்க, நல்லா இருப்போம். அதுக்கு உதாரணமே ஒன்று சொல்லிட்டு போனார் அண்ணன், அந்த அக்காவும் அண்ணனும் 2 பேரும் சொல்லிட்டு போனாங்க. இப்போ நம்ம உடம்புல இருக்கிற வலிமையன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நாக்கு வந்து மிருதுவாக இருக்கும். ஆனால் பல்லு ஸ்ட்ராங்காக ஆகிறதெல்லாம் பல்லு கீழே வந்துடுது, ஆனால் நாக்கு கீழே விழுந்ததை பற்றிலா. அதனால் சொல்கிற பாருங்க, என்றைக்கும் சொல்கிற வார்த்தை மிருதுவாக இருக்கணும். வார்த்தைங்க அன்பாக சொல்லுங்கள், அன்பாக கேளுங்க. அன்பால் சாதிக்கிற எதுவுமே நல்லது தாங்க இனிமே. அதனால் யாரையும் திட்டாதீங்க, அன்பாக பார்த்துங்க. பெத்த தாய் தப்புன்னு அன்பாக செயல்படுத்துங்க, நல்லா இருப்புங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன் சார், வாங்க. இவ்வளோ புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும், விட்டுறாதீங்க, நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் தான் வாழ்க்கை.
நன்றி, வணக்கம். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ரிட்ஸ் பாருங்க. 16 மாடலு, வேறு யாருமே தர மாதிரி ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்னா செம்மையாக போய் 3 ரூபா 3000 ரூபாலாம் போயினுக்குது. அண்ணன் ஏற்றோன்னா ஃபஸ்ட்டு 2 ரூபாய்க்கு கேட்டார், அப்புறம் 2.10 கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்து நல்லா இருக்கணும். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி பார்த்தீங்கன்னா ஒருண்ணா
திருச்சி லால்குடியிலேருந்து வந்திருக்கோண்ணே.
லால்குடிங்களா? லால்குடி வந்துட்டார். வந்து பேச்சு ஒரு 4 நாளைக்கு முன்னே அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரேன்னாரு. அவர் வேலை செய்யறதுனால லீவ் போட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டாரு. அவங்க ஃப்ரெண்டு எல்லாம் சேர்த்து 3 பேரும் கும்பலாக இருந்தாங்க. இல்லை தங்கமான மனுஷங்க, எப்படி சொல்ல தெரில. மெயின் இந்த வண்டி வாங்குறதுக்கு இப்போத்துக்கு காரணம் யாருன்னா அண்ணன் தான்.
ரொம்ப நன்றி.
சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க அண்ணா. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க
நான் திருச்சி லால்குடியிலேருந்து வரோம். நாங்கள் ஏற்கனவே வந்து பார்த்துருந்தோம், நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. அண்ணனோட அப்ரோச் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லபடி பேசினா அப்படி நல்லா பண்ணி கொடுத்தா அப்படி ரேட்டு கேட்டபடி ரொம்ப சந்தோஷம்.
அண்ணா. ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
வண்டி நல்லா நீட்டாக இருக்குண்ணே. வண்டி ஓட்டுறது பிக்கப் எல்லாமே நல்லா இருக்குது.
ஓட்டி
அருமையாக இருக்குது வண்டி.
அண்ணன் பேர், நம்ம பேர்
அருண் என் பேர்.
இந்த நான் மக்களுக்கு எல்லாம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இவர் பேர் வந்து இதுக்கு வேளாங்கண்ணில் இருக்கிறாரு. வேளாங்கண்ணில் லாட்ஜி வேணுன்ற வந்து யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி வண்டி வேணும் வாங்கணுன்னா இவர் கூட்டுங்க, இவர் நம்பர் போடுறேன். ஏன்னா சூப்பராக வியாபாரம் பண்ணுறது இவர் தான் அண்ணன்.
நன்றி.
அழகாக வியாபாரம் பண்ணி பேசுறதுல 5 ரூபா கம்மியாக கொடுத்தாரு. ஏன்னா அதில் இன்சூரன்ஸ் இல்லை, அதனால போட்டு கம்மியாக கொடுங்க. அந்த கஸ்டமர் சரிங்கன்னு இது பண்ணிட்டாரு. நல்லா இருக்கணுங்க இனிமே எண்ணம் போல் வாழ்க்கை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லலாம், நீ சொல்ல எங்க சொல்லுண்ணா.
இல்லை இல்லை இல்லை, அண்ணன் உண்மையிலேயே நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. இன்னும் மேலும் மேலும் அவர் நல்லா நிறைய பேர்த்துக்கு செய்யணும். அதே மாதிரி வருஷம் வருஷம் எல்லாத்துக்கும் 1500 பேருங்கிறது 10,000 பேருக்கு சாப்பாடு அன்னதானம் பண்ணணும். இது என்னோட ஒரு இது.
நீங்களாம் உறுதுணையாக இருக்கணும் அதுக்கு.
இல்லை இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அன்னைக்கு நாங்கள் எப்போதுமே சப்போர்ட் இருப்போம்.
ரைட் ரைட்,
முதல் வாட்டி நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னும் மேலும் மேலும் அண்ணன் வரணும். அதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். ரொம்ப நன்றி. நான் நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
Thanks.
அவ்வளோதாங்க. நீ என்ன இந்த காசு பணம் போக சொல்லணும்னு வர போதில்லை. சந்தோஷமா அண்ணன் சொன்ன வார்த்தை இதுதாங்க. 4 பேர் நல்லா இருக்கணும், அவ்வளோதாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அவ்வளோதாண்ணா.
அன்னதானம்
இல்லைண்ணா நல்லா இருக்கணும். நல்லா எவ்வளோ ஆனால் பணம் இல்லாத போது நம்ம அப்போ எல்லாரும் செய்ய முடியல. இப்போ ஓரளவுக்கு ஆண்டவன் கொடுக்குறான்னா அது எல்லாருக்கும் பகிர்ந்து செய்து தப்பு தானே.
அந்த மனசு யாருக்கு நான் வரேன் உண்மையில சொல்கிறேன். அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு
குடும்பத்தோடு இதெல்லாம் செய்தோம், நல்லா இருக்கணும், அவ்வளோதாண்ணா.
வாயுள்ள ஜீவனுக்கு பண்றாரு, வாயிலா ஜீவனுக்கு பண்றாரு.
பண்ணுறோம்.
நான் ரெண்டு வீடியோவும் பார்த்தேன் நான்.
ரைட்ண்ணா ரைட்டா.
அதனால.
நன்றி. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்க, அட்டகாசமாக போகுது பாருங்க. மதுரை பக்கம் போகுது பாருங்க வண்டி. சாரிங்க அங்கிள் ஆண்டி, திருச்சி போகுது பாருங்க வண்டி, சூப்பராக போகுதுங்க. நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டில் எடுத்துப்பாங்க. திருச்சியில் வந்து ஏதோ ஒரு சொன்னாங்க, வந்துட்டேன். சரி, நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டுக்கு வந்து கார் எடுத்துருப்பாங்க. சூப்பராக போகுதுங்க ரேட்ஸு. நன்றி, வணக்கம் மக்கள் ஆண்டி.
வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து பாருங்கள், சிறப்பாக அன்னதானம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து நைட்டு கரெக்டாக ஒரு 9 9 இருக்கும் நேற்றுக்கு வந்து இந்த வண்டி பேசி அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். ஆனால் காலைல வரணான்னு வந்தார். நம்ம வேலூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிக்கொண்ட பக்கத்தில் கந்தநேரில் வந்துக்கிறாரு. அண்ணன் பேசி அருமையாக ரேட் எடுத்துறாரு.
அதாவது பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அவங்க பொண்ணுக்கு இட்டு போயிட்டுன்னு வரத்துக்கு வண்டி எடுத்துட்டாங்க. அதை விட என்னென்னா பிள்ளைய நல்லா படிக்க வச்சு ஒரு விவசாயம் தான் பண்ணிட்டாரு. என் புள்ள ஆசைப்பட்டாருன்னு சொல்லிட்டு அப்பா வாங்கி கொடுத்தாரு. அப்பா மட்டும் எப்பவுமே the great man. எப்பவுமே அப்பா அடிச்சதுக்கு ஆளே கிடையாது யாருமே. புள்ள என்ன ஆசைப்பட்டாலும் வாங்கி கொடுக்குற ஒரே தெய்வம் யாருன்னா அப்பா மட்டும்தான். எங்கேருந்து வர சொல்லுங்க, சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்கண்ணா.
பள்ளிகொண்டா கந்தநேர்லேருந்து வரணும்.
வண்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
நல்லா இருக்குதுண்ணா.
நல்லா. எப்போ நான் நேற்று வந்தீங்களா?
நேற்று நைட்டு வந்தோண்ணா.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
நைட்டு 9 மணிக்கே வந்து. சரி.
தம்பி பேசுகிறேன், சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
பள்ளிகொண்டா பக்கத்தில் கந்தனேர்லேருந்து வரோம். நைட்டு வந்து வண்டியை பார்த்தோம், வண்டி நல்லா இருந்துச்சு. அதனால் அட்வான்ஸ் போட்டு இப்போ வந்து வாங்கி
எம்மா நான் வீடியோ பார்த்துங்க, வீடியோ
ஒரு மாதமாக பார்த்துருக்கோம். ஒன்றும் வண்டி ஓட்ட தெரியாது, கற்று.
ஓட்ட தெரியாது. இதில் ஒரு ஹைலைட் என்ன, வண்டி கூட ஓட்ட தெரியாது, ஒரு விவசாயமே டிராக்டர் ஓட்டிங்கிறாரு. இருந்தாலும் வந்து கூட வந்து மச்சான் அவரு இது வந்து பார்த்து என்ன ஃபோட்டோ இட்டு வரணும்னு வந்துட்டாரு.
ஆ மச்சான்
நல்லா இருக்கணும், மனசார வாழ்த்துங்க. இன்னும் மேல் மேலே படிப்படியாக இதோட பெரிய பெரிய வண்டி வாங்கணும். வாங்குவீங்களா?
வாங்க.
உங்கள் ஆசை என்ன ஆசை? உங்களுக்கு என்ன வண்டி ஆசை?
பொலிரோ வாங்கணும் தான் நினச்சேன்.
வழி வாங்கினா சார் எங்கள் அண்ணன் பேர். ஏன்னா குடும்பம் ஒற்றுமையாக ஒன்றா போகணும்னு ஆசை தானே உண்மை.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஒருத்தர் விட்டு ஒருத்தர் போட உண்மையாக இருக்கணும். ஆனால் அண்ணன் ஆசைப்பட்ட பெரிய பொழில எடுப்போம், எடுக்கிறோம்.
எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்கிறோம்.
ஆமாண்ணா, ரைட்ண்ணா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.
ரொம்ப
நன்றி, வணக்கம். பாருங்க மான்சா போயிடுச்சு பாருங்க, சூப்பராக. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்கள். அட்டகாசமாக வண்டி பாருங்கள். வோல்க்ஸ்வேகன் வின்டோ சார், 13 2 ஓனர், யாருமே தர ரேட்டு பாருங்கள். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு இதே வண்டி போனால் 5 லட்ச ரூபா 4.5 லட்ச ரூபாலாம் விற்கிறாங்க. நான் ரீசனாக ஒரு 3 நம்பர் போட்டேன். அண்ணா வந்து எத்தனை ஒன்று 2.70 கேட்டார். நான் எதனா பார்த்து பண்ணுங்கண்ணா அப்படின்னாப்புல ரொம்ப நேரம் பேசினார். பேசி முன்ன பின்னத்துக்கு கொடுத்து பாருங்க. உண்மையில நல்லா இருக்கணும். நீங்கள் நம்ப மாட்டீங்க. இது வந்து நம்ம பாண்டிச்சேரி போய் டாக்டராக இருக்கார். இப்போ டாக்டர் எங்கே இருக்குது? சேலமா?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி இருக்கார். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணனை பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் என் கணக்கு ஒரு 49 வயசு 50 வயசாக இருக்கும்னு நான் நினச்சிருந்தேன். நான் உண்மையிலே 70 வயசு இருந்தார். அண்ணனை பார்த்தா அப்படி தெரில. ஏன்னா டாக்டர் உடம்பு அந்தளவுக்கு ஹெல்த்தாக வச்சுருக்காரு. இவர் மாரியே எல்லாம் வரணும்னு ஆசைப்பட்றேன். நானும் இந்த மாதிரி வரும்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. உண்மையிலே நான் மனசில் பட்டதை அப்படியே பேசுகிற ஆள். இல்லைன்னா நீ நம்ப மாட்டீங்க. வந்த உடனே இவங்க ரெண்டு பேர்த்த இவருக்கு தெரியாது, இவர் வண்டி எடுக்க மாட்டான்னு நான் சொன்னேன். அந்த வார்த்தை நான் சொன்னேன், எடுக்க மாட்டான்னு நான் சொன்னேன். நான் மனசில் பட்ட பேசுகிற ஆள். ஏன்னா ஒரு நோட்டு எடுத்து இந்த மாடல் இந்த ரேட்டு இந்த ரேட்டுக்குன்னு எழுதினா போனால் யாரும் எடுக்க மாட்டான். உண்மையிலே the great man. நான் இதுக்கோசமே இவர் தெரியாது, நான் வண்டி நான் எத்தனை எத்தார் வண்டி. Super sir. இத்தனை வருஷம் நான் சர்வீஸில் வந்து 25 வருஷமாக சர்வீஸ் பண்ணுறேன்.
Thank you, thank you very much.
இந்த சர்வீஸில் வந்து அண்ணன் வந்து வண்டி வந்து ரேட்டுங்கெல்லாம் பாட்டு எழுதி எடுத்தவர் அண்ணன் தான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் ஆளாக பார்க்குறேன் நான் உண்மையிலே. நான் உங்களை சூப்பர்ண்ணா, சூப்பர் உண்மையிலே.
Thank you, thank you, thank you very much.
உங்கள் கொள்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் உண்மையிலே நீ நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து தர சொல்லுங்கண்ணா.
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். எனக்கு ஒர்க் பண்ணுறது பாண்டிச்சேரி, பட் நான் வந்து சேலம் சொந்த ஊர். இது ஏற்கனவே என்கிட்ட வந்து ஹோண்டா சிட்டி இருக்குது. இந்த இன்னொரு கார் வந்து லோ பட்ஜெட்டில் என் சேலத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக நான் இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்டு ராமச்சந்திரன் கூட வெங்கடாச்சலம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தோம். காலையில் பார்த்தோம். இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர் கார் இருக்குமான்னு எல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியாக சரவணன் இடத்துல தான் பெட்டர் கார்னு சொல்லி வந்து தான் இருட்டினதுக்கப்புறம் கூட இதை எடுத்துருக்குறோம்.
ரைட்டு.
ஸோ அவருடைய பேரில் இது நல்லா திருச்செந்தூர் முருகனுடைய அருளாலையும் நல்லா ஓட்டணும்னு எங்களுக்கு வாழ்த்தி கொடுத்தாரு. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனுடைய அருளால் நல்லா ஓட்டணும்னு ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு போகிறோம். என்னுடைய ஃப்ரெண்டு மேற்கொண்டு சொல்லுவார்.
ஆ சொல்லுங்கள்.
இந்த வண்டி எடுக்கிறது முழுக்க முழுக்க காரணம் அண்ணன் தான்.
நாங்கள் வந்து திருச்செந்தூர் கார்ஸுக்கு வந்தோம். வந்து சரவணண்ணனை பார்த்தோம். அவர் நல்லா பேசி ஒரு இவ்வளோ தான் ரேட்டுன்னாரு. நாங்களும் போய் ஒரு 4-5 இடத்துல விசாரித்தோம். விசாரித்ததில் நான் வந்து சொன்னேன், எல்லாத்த விட நம்ம சரவணண்ணன் காரு திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேயே வந்து ரேட்டு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, நல்ல மாடலில் தரமான வியாபாரம் பண்ணுறாரு, அவர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொன்னேன். அது கரெக்டாக வந்து மறுபடியும் கூப்பிட்டோம். வந்தும் வேறு ஒரு சொந்தமாக சைட்டு கட்டுறதுக்காக வெளியில் போயிருந்தார். இடம் வாங்கி சொந்தமாக கட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னார். நாங்கள் கால் பண்ணோம், உடனே வந்தார். ரேட்டை பேசணும், முடித்து எங்களுக்கும் சந்தோஷமாக, அவங்க வாங்கின பார்ட்டிக்கும் சந்தோஷமாக பேசி கரெக்டாக நேர்மையான முறையில் வியாபாரம் செஞ்சு கொடுத்தாரு. நாங்கள் இப்போ காரை எடுத்து பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்புறோம்.
ஆனால் எல்லாம் வரலாமாண்ணா? வண்டி வண்டி வரலாம்.
எல்லாருமே வரலாம்.
எல்லாருமே நம்பி வரலாம்.
இந்த வண்டி வாங்கிறதுக்கு முழுக்க முழுக்க யார காரணம்னா அண்ணன் தான். ஏன்னா என் வீடியோ வந்து ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணுறது இவர் தான். ஆனால் இவர் வாங்குவார், நான் கண்டி நம்பிட்டு வந்தார், வாங்க வச்சிட்டாரு. நான் சொல்லலாம், எங்க சொல்லலாம்.
திருச்செந்தூர் காருக்கு வாங்க, நல்லபடியாக பண்ணி ரேட் பண்ணி முடிச்சு கொடுப்பாரு. நம்பி வாங்க.
ஹைலைட்டே பாருங்கள், உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. இவர் எப்படி சொல்கிறது இல்லை, நானும் எங்கள் தம்பியே சொல்லியே சொன்னோம். ஆனால் உங்களுக்கு என்னென்ன ஏஜ்னு ஒரு 45 இருக்குமாண்ணா, 70 வயசுன்றாரு. ஐயா, நான் நம்பலை, இன்னும் கூட நம்ப மாட்டேன். ஆனால் நிச்சயமாக நான் நம்பலை, நான் உண்மையிலேயே சொல்கிறேன் நான். சார் நம்பலை சார், உண்மையிலே நல்லா உண்மையிலே எங்கே இருக்கார், நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சார் இன்னும் 100 வருஷம் சூப்பராக இருக்கணும், எனக்கு ஆசீர்வாதம். நன்றி sir.
Thank you, thank you very much.
அப்படின்னு போட்டது கிட்ட வேணாம்.
அங்கிள் ஆண்டி அட்டகாசமாக சேலம் பக்கத்தில் ஓம்பூர் போகுது பாருங்கள் வண்டி. வோல்க்ஸ்வேகன் வென்டோ அட்டகாசமாக இருக்குது. 3 அங்கிளும் தங்கமான அங்கிள், அழகாக வந்தாங்க, பேசினாங்க, வண்டி எடுத்துட்டாங்க, தட்டி தூக்கிட்டாங்க. நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டுக்கு அட்டகாசமாக வண்டி எடுத்துன்னு போங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்கள் வண்டி, அட்டகாசமாக போகுது பாருங்கள். நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. நீங்களும் வாங்க, அட்டகாசமாக வண்டி விட்றாதுங்க. ஹலோ, அது போகுது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் வண்டி. அட்டகாசமாக சேலம் பக்கத்தில் ஓம்பூர் போகுது பாருங்கள் வண்டி. விட்றாதீங்க. சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.